அதாவது தளபதி சிக்ஸ்டி நைனோட Thalapathy Kacheri அப்படிங்கிற பாட்டு வெளியே இருக்கு. எல்லாருக்குமே கொஞ்சம் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இருந்தாலும் ஒரு பக்கம் உண்மையிலே நான் சின்ன வயசுல இருந்து ஒரு Vijay ஃபேனா சொல்றேன், எனக்கு உண்மையிலே கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. ஏன்னா Vijay நடிச்சு வெளியாகிற ஒரு கடைசி படத்தோட ஒரு பாட்டு வந்திருக்கு அப்படின்னா சொல்லலாம். இப்ப எப்படி அப்படின்னா, நம்ம சின்ன வயசுல இருந்து பார்த்துட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட நம்ம சைல்ட்ஹுட்ல இருந்து வளர்ந்துட்டு வர்றாரு. நம்ம சின்ன வயசுல இருந்து அந்த பூவே உனக்காக, காதலுக்கு மரியாதை, கில்லி அப்படின்லாம் நம்ம சின் ஏகப்பட்ட வாட்டி ஒவ்வொன்றா பார்த்து நம்ம குழந்தையிலேருந்து ஒவ்வொரு வருஷமா ஒவ்வொரு படமா வந்து இல்லை பல படங்கள் வந்து நம்ம குழந்தை பருவமே விஜயாவோட தான் அப்படின்னு பல பேர் வந்து இங்க இருந்திருப்போம் அப்படிதான் நம்ம சொல்ல முடியும். ஆனா இந்த நேரத்துல வந்து அவர் வந்து ஒரு கெரியரை விட்டுட்டு இப்ப அரசியலுக்கு வர்றாரு. அவரோட ஃபியூச்சர் ஆஃப் பாலிடிக்ஸ் அப்படிங்கிறது மக்கள் தான் முடிவு பண்ண போறாங்க. இருந்தாலும் அவர் வந்து சினிமா விட்டுட்டு வர்றாரு அப்படிங்கிறதான் கொஞ்சம் முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. எப்படின்னா, கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளுக்கு அப்புறமா பிறந்தவங்க, குறிப்பா இந்த nineties kids, early two K கிட்ஸ்க்கெல்லாம் ரொம்ப நல்லா தெரியும், ரொம்ப கனெக்ட் ஆகும். அவர் நடித்த நல்ல நல்ல படங்கள், அந்த டெய்லி போய் அப்படியே கிளாஸ்ல அந்த தலையா தளபதியான்னு சண்டை போடுறது, ஒரு கேங் வந்து அஜித் ஃபேனா இருக்கும், ஒரு கேங் வந்து Vijay ஃபேனா இருக்கும் அப்படின்னும் போது ஒரு பெரிய ஒரு பிரளயமே நடக்கும் ஒரு கிளாஸ்ல வந்து லாஸ்ட் பெஞ்சில் அப்படின்னும் போது. அந்த ஃபைட்டுக்கெல்லாம் ஒரு முக்கிய காரணமா வந்து Vijay, அஜித் எல்லாம் இருந்தாங்க. அதுல அஜித் வந்து இப்ப ரேசிங் அப்படின்னு மொத்தமா அவரோட பாதை வந்து கொஞ்சம் மாறி போயிட்டு இருக்காரு. இருந்தாலும் அப்பப்ப படங்கள் வரும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா Vijay க்கு வந்து இதுதான் கடைசி படம் அப்படின்னு சொன்னதுல இருந்தே உண்மையிலே கொஞ்சம் கஷ்டமா இருக்கு அப்படிதான் சொல்ல முடியும். ஏன்னா அவர் தான் நம்ம சைல்ட்ஹுட், நான் முதலே சொன்ன மாதிரி. இந்த பாட்டு எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டா உண்மையிலேயே சூப்பரா இருக்கு. நான் ஆக்சுவலி இந்த பாட்டை பத்தி தான் பேச வந்தேன். இருந்தாலும் இந்த கடைசி பாட்டு, அந்த படத்தோடைய கடைசி படத்தோட முதல் சிங்கிள் அப்படின்னும் போது தான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு அப்படிதான் சொல்ல முடியும். ஆஹ் அந்த பாட்டுலலாம் பொறுத்தவரையிலும் உண்மையிலே பயங்கர செலிப்ரேஷனா இருக்கு, பயங்கர கலர்ஃபுல்லா Vijay ஆடுறது. கடைசியா ஒரு ஒன் மினிட் இந்த பீட் வேற எப்படி இருக்கும்னு தெரியல. அனிருத் ஆக்சுவலி ராக் ஸ்டார், நல்லா பீட்டை போட்டு தேட்டரே ஒரு மாதிரி வைப் ஆக்கிடுவாரு அப்படிதான் சொல்ல முடியும். ப்ளஸ் அவரோட பொலிட்டிக்கல் லைன்ஸ்லாம் இருக்கு. கொடியேற்ற போறாரு, வர போறாரு, மாத்த போறாரு அப்படின்லாம். ஸோ இதெல்லாம் ஒரு பொலிட்டிக்கல் மெசேஜா அங்கங்க தொட்டுட்டு இருந்தாரு. இது கடைசி படமா இருக்கு, கடைசி படத்துல ஒரு பாட்டா இருக்குது, ஒரு நல்ல சிக்னிஃபிகன்ட் ஓப்பனா சொல்லிட்டாரு என்னென்ன அரசியல் கொள்கை எல்லாமே. இந்த பாட்டுலையும் கூட இந்த ஜாதி எதுக்குன்ற மாதிரிலாம் லைன்ஸ் வருது. ஸோ இந்த பாட்டும் சூப்பரா இருக்கு. லைன்ஸு, Vijay சாரோட டான்ஸு, நம்ம தளபதியோட டான்ஸை பத்திலாம் நம்ம வந்து யாருமே சொல்ல வேணாம், யாருமே ஜட்ஜ் பண்ண வேணாம். கண்டிப்பா எல்லாருக்குமே தெரியும் அவர் வந்து எப்படி ஆடி இருப்பாரு அப்படின்னு. ஸோ லைன் வந்து சூப்பரா இருந்துட்டு இருக்கு. அதே நேரத்தில் தான் இப்போ ரீசெண்டாக மதன் கோரியோட ட்வீட் பார்த்தேன். அதாவது இந்தியாவில் ஒரு கிரிக்கெட்டு சினிமா அப்படிங்கிறத ரெண்டு பெரிய மதங்களா அப்படி பார்ப்போம் அப்படின்னு. ரெண்டாயிரத்தி இருபதுக்கு அப்புறமா பிறந்த குழந்தைகளுக்கோ இல்லை ரெண்டாயிரத்தி இருபதுக்கு அப்புறமா நல்ல ஒரு ஜென்சி கிட்ஸ்ன்னு சொல்றாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து இந்த இரண்டு மதங்கள் மேல ஒரு பெரிய ஈடுபாடு இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க.
சினிமாலையும் பெருசா இல்லை, கிரிக்கெட்லையும் பெருசா இல்லை. கிரிக்கெட்ல வந்து ஒரு தோனி, ஒரு சச்சின் டெண்டுல்கர், ஒரு விராட் கோலி அப்படின்னு ஒரு பெரிய பெரிய ஸ்டார்ஸ் இருக்கும்போது ஒரு நமக்கு ஒரு ஃபீல் இருந்துச்சு இல்லையா? அந்த ஃபீல் வந்து இப்போ என்னதான் யங்ஸ்டர்ஸ் இருக்காங்க, நல்லா விளையாடுறாங்க, அவங்கள விட பெட்டர் ரெக்கார்ட்ஸ்லாம் பண்ணிட்டு இருக்குன்னு தான் இருக்கும். நமக்கு வந்து அது மேல ஒரு பெரிய ஈடுபாடு வர மாட்டேங்குது. நம்ம வந்து சின்ன வயசுல இந்த ஃபேன் ஃபைட்ஸ் எல்லாம் போட்டுட்டு இருப்போம் இல்லையா? நான் வந்து கோலி ஃபேன், நீ வந்து தோனி ஃபேன், அதே மாதிரி இந்த ரஜினி ஃபேன், கமல் ஃபேன்ல இருந்து இதை தல தளபதி ஃபேன் நம்ம எல்லா கிளாஸ்லயும் கண்டிப்பா போட்டிருப்போம். அந்த ஃபேன்ஸ் எல்லாம் வந்து அந்த ஃபைட்ஸ் எல்லாம் ரொம்ப குறைஞ்சிச்சு. இப்ப அந்த மாதிரி போயிட்டு இருக்குமே அப்படின்னு ஒரு பெரிய வருத்தம் தான் வந்துட்டு இருக்கு. உண்மையிலேயே பேசும்போது எனக்கும் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. ஏன்னா கடைசி படத்துல ஒரு கடைசியான ஒரு ஃபர்ஸ்ட் லிங்க் வர ஒரு ஃபர்ஸ்ட் சிங்கிள் வருது, ஒரு ஃபர்ஸ்ட் லுக் ஏற்கனவே வந்துருச்சு, ஒரு கடைசி படமும் வந்துட்டு போயிருச்சு அப்படின்னா இதுக்கு மேல Vijay வந்து மொத்தமா பாலிடிக்ஸ் தான். இதுக்கு மேல சினிமா அப்படிங்கிற ஒன்னே கிடையாது. நம்ம குழந்தையில நம்ம யாரை பார்த்து ரசிச்சோமோ, யாரு கூட வந்து நம்ம சைல்டுஹுட மொத்தமா கொடுத்துட்டு இருந்தோமோ, அவர் வந்து மொத்தமா ஒரு எராவே முடிஞ்சிட்டு மொத்தமா Vijay அப்படிங்கிற ஒரு மனிதர் வந்து நம்ம மெமரிஸ்ல மட்டும் தான் இதுக்கு மேல அந்த சினிமா அப்படிங்கிற இதுல வந்து நம்ம மெமரிஸ்ல மட்டும் தான் இருப்பாரு அப்படின்னு ஒரு சின்ன வருத்தமும் குறிப்பிடாம இங்க இதை பேச முடியல அப்படின்னு தான் சொல்லணும். இந்த பாட்டை பொறுத்தவரையிலும் அந்த பாட்டு தான் பேசலான்னு வந்தேன். அனிருத் பாடியிருக்காரு, Vijay பாடியிருக்காரு, அறிவு எழுதியிருக்காரு. டான்ஸ் எல்லாம் சூப்பராக இருந்துச்சு, நல்லா கலர்ஃபுல்லாக இருந்துச்சு, நல்ல பீட்டு. இந்த பாட்டு எப்படி வரப்போகுது அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். வழக்கம் போல தேட்டரில் வந்து ரொம்ப ஒரு பெரிய கொண்டாட்டமாக இருக்க போது எல்லாரும் எந்திரிச்சு ஒரு வைபாய் ஒரு டான்ஸ் ஆடுற அளவுக்கு ஒரு நல்ல பாட்டை வந்து அனிருத் கொடுத்துருக்காரு. எடுத்த உடனே கேட்கவே கொஞ்சம் நல்லா இருந்தது. எனக்கு வந்து ஞாபகம் இருக்கு, இந்த ஒவ்வொரு சிங்கிளா எப்படி எப்படி வந்துட்டு இருந்தது. ரெண்டாயிரத்தி பதினாலுல கத்தில அவர் பண்ண மேஜிக்ல இருந்து இப்பவும் அவர் பண்ணுவார் அப்படின்னு ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கு. ஹெச் வினோத் எப்படி பண்ண போறாரு அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா ஏற்கனவே தலையோட அஜித்தோட ஏகேவோட ஒரு நாலு படம் பண்ணியிருக்காரு. இப்ப தளபதியோட எப்படி படம் பண்ண போறாரு அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஸோ நல்லா வரும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். அங்கங்க பொலிட்டிக்கல் மெசேஜஸ்லாம், இந்த பொலிட்டிக்கல் ரிலேட்டடான சீன்ஸ் எல்லாம் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்கலாம். வேற இந்த படத்துல என்ன, பாட்டுல என்ன அப்படின்னா பார்த்தோம்னா, பாட்டை பத்தி நம்ம என்ன சொல்றது, நல்லா இருக்கு, நல்ல பீட்ஸ் இருக்கு, நல்ல டான்ஸ் இருக்கு, நல்லா வைபா இருக்கக்கூடிய பாட்டு. கடைசியா ஒரு ஒன் மினிட் ஆட விட்டுற போறாரு. ஆஹ் பூஜா ஹெக்டே, மமிதா பைஜுலாம் நல்லா டான்ஸ் ஆடிருக்காங்க. இந்த பாட்டு எப்படி வரப்போறது அப்படிங்கிறத படத்துல தான் பார்க்கணும். மற்றபடி நீங்க உங்க ஃபீல்டில் என்னெல்லாம் இருந்துச்சு, இந்த பாட்டில் இதெல்லாம் கவனிச்சு இதெல்லாம் நல்லா இருந்தது அப்படின்ற மாதிரி. ஆஹ் Vijay வந்து அந்த ஒயிட் ஷர்ட்ல ரொம்ப உண்மையிலே நல்லா இருந்தது அந்த லுக்கில். இன்னமும் ஒரு ஐம்பது வயசு ஆயிருச்சு தளபதிக்கு, இருந்தாலும் அந்த யங் லுக்ல இன்னும் கூட அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிறது ஒரு எல்லாருக்கும் நடக்குமா அப்படிங்கிறது தெரியல. இன்னும் தளபதிக்கு அது அப்படியே தான் நடந்துகிட்டு இருக்கு. அந்த பாட்டும் சூப்பரா இருக்கு. படம் வந்து இதுக்கு மேல தான் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. நீங்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க எப்படி கமெண்ட்ஸ்லாம் வருதுன்னு. எல்லாருக்கும் ஒரு எரா முடிஞ்சிருச்சு. எல்லாருமே கடைசியா ஒரு பாட்டை பார்த்துட்டு அந்த படத்தையும் பார்த்துட்டோம் அப்படின்னா அது முடிஞ்சிருச்சு. இந்த கடைசி பீரியட் ஆஃப் டைம் பொங்கலுக்கு படம் வரப்போகுது, அது வரலும் நம்ம என்னெல்லாம் ஒரு கியூரியாசிட்டியோட என்னெல்லாம் ரசிச்சுட்டு இருந்தோமோ எல்லாத்தையுமே ரசிச்சு முடிச்சுட்டு அப்படியே அந்த பொங்கலோட நம்ம இது ஜென்ரேஷன் முடிஞ்ச மாதிரி தான் தோணுது. ஸோ நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
ஸோ எனக்கு எனக்கு டக்குன்னு அந்த பாட்டை பார்த்தோன்னே பேசணும்னு தோணுன விஷயங்கள் இவ்வளோதான். பாட்டை பற்றி நீ நிறைய பேசுறடா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். எனக்கு பாட்டை விட அவர் வந்து கடைசி படத்தில் இந்த கடைசி பாட்டை தான் முடிச்சுட்டு போறாரோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் மட்டும்தான் இருக்குது. மற்றபடி நீங்கள் பாட்டை ரொம்ப ரசிச்சிருப்பீங்க கண்டிப்பாக. ஏன்னா குழந்தைங்க கண்டிப்பாக எல்லா Vijay பாட்டுக்கும் எல்லா குழந்தைங்களும் டான்ஸ் ஆடும், இந்த பாட்டுக்கும் கண்டிப்பாக ஆடுவாங்க. இதுக்கு நீங்கள் வேறு ஏதாவது மிஸ் பண்ணியிருந்தீங்க, இதெல்லாம் எனக்கு ஞாபகங்கள் இருக்குது, இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னு நீங்கள் என்னென்ன நினைக்கிறீங்களோ எல்லாத்தையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பாட்டு எப்படி வந்திருக்கும், இது சினிமாவில் நீங்கள் எப்படி என்ஜாய் பண்ண போறீங்க அப்படிங்கிறத நம்ம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இல்லை வேறு ஏதாவது நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க, உங்களோட சைல்ட்ஹுட் எல்லாம் எப்படி எல்லாம் இருந்துச்சு, உங்களோட சைல்ட்ஹுட் Vijay யோட எப்படி கனெக்ட் இருந்தது, நம்ம தளபதி நம்ம சின்ன வயசுலேருந்து பார்த்துட்டு வளர்ந்த தளபதியோட நம்ம கனெக்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத எல்லாத்தையுமே நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.